நம்ம இருக்கிறது தேவ கிருபையினால் இருக்கிறோம். எல்லாவற்றிலும் எதை பாருங்கள்? தேவ கிருபையை பாருங்கள். இதை செஞ்சா பிலிப்பியர்ல பவுல் சொன்னபடி நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் எப்படி வாழ முடியும்? A life of contentment. Number 1, தேவனில் திருப்தி அடைகிற ஒரு மனம் தேவை. தேவன் என் பங்காய் இருக்கிறார் என்கிற ஒரு அறிக்கை உள்ள வாழ்க்கை தேவை. இரண்டாவது, தேவனுடைய தயவை நாடி கெஞ்சி வேண்டி ஜெபித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நீ நடத்தணும். ஒவ்வொரு நாள் காலை எழுந்தோம், ஆண்டவரே இந்த நாளுக்குரிய கிருபையினால் என்னை நிரப்புங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகள். இந்த நாள்ல என் பலத்தால நான் ஒன்றும் சாதிக்க முடியாது, உங்க தயவு இல்லாம நான் ஒன்றுமே இல்ல ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்களை எல்லாவற்றையும் உடையவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். மூன்றாவது, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் எழும்பி உங்களுக்கு போராட்டங்களையும் மன அழுத்தங்கள் மன உளைச்சல்களை உண்டாக்கினாலும் கர்த்தருடைய வேதத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். அல்லேலூயா. நான்காவதாக, தேவனை துதித்து அவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு வாழ்க்கைக்காக இரவு பகல் என்று பாராமல், நடு இரவு என்று கூட பாராமல் நீ தேவனை என்ன செய்ய பழகணும்? துதிக்க பழக வேண்டும். A life of praise and thanksgiving will produce contentment in your life. துதியும் நன்றியும் செலுத்துகிற வாழ்க்கை உன்னிலே திருப்தியை என்ன செய்யும்? உண்டாக்கும். ஐந்தாவதாக, தேவனுடைய பிள்ளைகளாகிய விசுவாசிகளோடு நீ ஐக்கியத்தை என்ன செய்ய வேண்டும்? வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஆறாவதாக, எங்கும் எதிலும் எதை பார்க்க பழகணும்? தேவ கிருபையை பார்க்க பழக வேண்டும். தேவ கிருபை இல்லாம நம்மளை புறப்படணும் தேவன் சொல்ல மாட்டார், நில்லுன்னு சொல்ல மாட்டார். புறப்பட அவர் சொன்னதிலிருந்து நில்லுன்னு அவர் சொல்ற வரைக்கும் ஒன்றே ஒன்றுதான் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது, the grace of God.